வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் ரெண்டு பிரதான விடயங்களை குறித்து பேச இருக்கின்றோம். ஒன்று, வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சகோதரர் அனுப்பியிருந்த குரல் பதிவு. அதிலே அவர் பேசி இருக்கக்கூடிய பல விடயங்களை மையப்படுத்திய செய்தி. இன்னொன்று விடயம் என்னவென்றால், ஐயா சுமந்திரன் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலி, அதில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகள், அதற்கான உண்மை நிலைகள் என்ன என்பதை மையப்படுத்திய ஒரு களத்தையும் நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள், நீங்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். முதலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சகோதரர் அனுப்பி இருக்கக்கூடிய குரல் பதிவு. அந்த குரல் பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, இவைகளை மையப்படுத்திய செய்திகளைத்தான் நான் முதலில் எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த குரல் பதிவு எனக்கு தெரிந்து அவர் அவர் சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பியிருக்கக்கூடும் என்பதும் என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. அந்த குரல் பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் ஒன்றுதான். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அரசியல் களம் எப்படி இருக்கிறது, இந்த அரசியல் களத்தில் அவருடைய செயல்பாடுகள் எதனை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கிறது, அது எந்த கோணத்தில் செல்வதற்கான ஒரு களத்தை முன்னிலைப்படுத்தி அது பயணிக்கிறது போன்ற பல விடயங்கள் அதிலே அலசப்பட்டிருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியல் களத்திலே வந்த பொழுது அது ஒரு வியந்து பார்க்கக்கூடிய செய்தி என்பதை விட யார் இந்த வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற கேள்விதான் எழும்பிக் கொண்டு இருந்தன. ஆனால் அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள், அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு நகர்வுகளும், அவருடைய குடும்பத்தை சார்ந்த பல விடயங்கள், அவருடைய தந்தையாரை குறித்த செய்திகள், அவருடைய சகோதரர்களை குறித்த செய்திகள் என பல செய்திகள் பேசப்படுகின்ற அந்த நேரத்தில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய குடும்பம் ஒரு அரசியல் ரீதியான தமிழர்களுடைய விடயத்தில் முதன்மையாக நின்று செயல்பட்ட ஒரு குடும்பம் என்கின்ற செய்தி முதன்மை பெறுகின்றது. அதன் பின் வைத்தியர் அர்ஜுனா உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒருவராக மாறுகின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது, இதுவரை ஒரு தெளிந்த நீரோடையாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்ல முடியாது. தமிழர் விடயங்களில் அவர் புயலாக பாய்ந்து கொண்டிருக்கிறார் அல்ல புயலாக வீசிக்கொண்டிருக்கிறார் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். தற்பொழுது அவருடைய சகோதரர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் இது ஒன்றுதான். எங்களுடைய சகோதரர் அரசியல் களத்திலே இறங்கியிருக்கிறார். ஒரு மாற்று அரசியலை உருவாக்க வேண்டிய களத்தை மையப்படுத்தி அவர் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவரை பொறுத்தமட்டில் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள் அல்லது தமிழ் மக்களை அழித்ததில் முதன்மையாக இருந்தவர்கள் யாருடனும் அவர் கூட்டணி வைப்பது என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் எந்த சூழலிலும் இறங்கி வரப்போவது இல்லை.
அவர் அரசியலில் இருந்து ஒதுங்கி விடுவார் என்கின்ற கணிப்புகளோடு பலர் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய விடயங்களுக்கெல்லாம் அவர் ஒவ்வொரு கட்டங்களிலும் அதற்கான பதிலை கொடுத்து கொண்டிருக்கின்றார். தமிழர்களுக்கான ஒரு மாற்று சக்தியாக உருவாகி இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மாகாண தேர்தலில் அவர் கண்டிப்பாக போட்டியிடுவார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார். இந்த மக்களுக்கான மாற்றத்தை கொண்டு வருவதற்கான களத்தை அவர் கட்டாயம் எடுப்பார். இந்த மக்களுக்கான மாற்றத்தை கொண்டு வருவதற்கு ஒருவேளை அவருக்கு அந்த மாகாண தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது அவர் அந்த பதவியை பிடிப்பதற்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சிங்கள கட்சிகளோடோ அல்லது சிங்கள கட்சிகளோடு கூட்டணி வைத்தால்தான் அந்த பதவியை பெற முடியும் என்கின்ற நிலை வந்தால் எங்களுடைய சகோதரர் அதற்கு இறங்கி போக மாட்டார். அவரை பொறுத்தமட்டில் எங்களுடைய இனத்திற்கான விடியல் வேண்டும். எங்கள் இனத்தை அழித்த யாரோடும் ஒரு நெருக்கம் அல்லது அவர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய களம் ஒட்டுமொத்தமாக இல்லை என்பதை அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். நாங்கள் புலம்பெயர்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நாங்கள் நிதி சார்ந்த விடயங்கள் வலிமையாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வர முடியும் என்றால் அந்த தீர்வை கொண்டு வருவது என்பது ஒரு இயலாத காரியம். அதற்கு களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு ஆள் தேவைப்படுகின்றது. அப்படி தேவைப்படுகின்ற ஒரு ஆளாக மக்களுக்காக தன்னை எந்த நேரத்திலும் தொலைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நபராக, உயிரச்சம் இருக்கக்கூடிய நேரத்திலும் மக்கள் சார்ந்த விடயங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு அற்புத மனிதராக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் நினைப்பது போல வைத்தியர் அர்ஜுனா பின்வாங்கி விடுவார் அல்லது அரசியல் களத்திலிருந்து அமைதியாகி விடுவார், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி அவருக்கு பறிக்கப்படுவதற்கான களங்கள் அமைந்துவிட்டால் அதிலிருந்து கூட அவர் வெளியேறி விடுவார் என்கின்ற கணக்கீடுகளை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டிருந்தால் அது தவறான கணக்கீடுகளாக இருக்கும் என்கின்ற ரீதியில் அவருடைய குரல் பதிவு இருக்கின்றது. அந்த குரல் பதிவிலே மிக தெளிவாக ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். அது என்ன விடயம் என்றால், தமிழர்களுக்கான ஒரு மாற்று சக்தி அல்லது ஒரு மாற்று அரசியல் சக்தியாக உருவாகி இருக்கக்கூடியது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள்தான். எந்த நேரத்திலும் அவர் அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் சோடை போய் ஒவ்வொரு முறையும் அவர்கள் சிங்களவர்களோடு கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை வைத்தியர் அர்ஜுனா எடுக்க மாட்டார் என்பதை நாங்கள் அழுத்தமாக பதிவிடுகிறோம் என்று பதிவிட்டிருக்கின்றார். உண்மையிலே அந்த குரல் பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்கள் தமிழ் சார்ந்த விடயத்தின் மீது அவர்கள் கொண்டிருந்த ஏக்கத்தின் வெளிப்பாடாக இருக்கின்றது. எங்கள் இன மக்கள் இவ்வளவு இன்னல்களை பட்டு கொண்டிருக்கிறார்களே என்பதை உணர்ந்து அவர்கள் அந்த கருத்தை பதிவிட்டிருக்கக்கூடிய களங்களாகத்தான் பார்க்க முடிகின்றது.
இரண்டாவது ஐயா சுமந்திரன் அவர்களுடைய காணொலி. ஐயா சுமந்திரன் அவர்கள் திடீரென்று ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் மருத்துவ படிப்பிற்கான களங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு கிடைப்பதற்கான களம் அமைந்ததில் தன்னுடைய முயற்சிதான் பிரதானமான ஒரு களத்தில் இருந்தது என்பதை மையப்படுத்திய ஒரு கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். எதற்காக ஐயா சுமந்திரன் அவர்கள் இப்பொழுது இந்த கருத்தை பதிவிட வேண்டும்? இது ஒரு கேள்வி. பரவலாக வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய ஒரு பதிவு பல இடங்களில் இப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கின்றது. நாம் காலையிலே முழித்து நாம் செய்தி தாள்களை பார்க்கின்ற பொழுது, செய்தி ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது, அந்த செய்தி ஊடகங்களில் இன்று வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி என்ன செய்தி இருக்கிறது என்பதுதான் நம் மனதிற்குள்ளே முதலாக தெரியக்கூடிய களமாக இருக்கின்றது. அப்படி என்றால் மக்கள் அவரை விரும்பக்கூடிய ஒரு தலைவராக அவர் மாறியிருக்கிறார் என்பதும், அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசையும் மக்களிடம் இருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு அறிய வேண்டியதிருக்கின்றன. எனவே இப்பொழுது தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு வளர்ச்சி கண்டிருக்கக்கூடிய அல்லது ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய தலைவராக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் உருமாறிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு இந்த மருத்துவ பதவி பணி கிடைப்பதற்கு வழிவகுத்ததே நான் தான், அப்படி இல்லை என்றால் இப்படி ஒருவரை நீங்கள் கண்டிருக்கவே மாட்டீர்கள், எனவே நீங்கள் எனக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் ஐயா சுமந்திரன் அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். இந்த காணொலிக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். எந்த வருடத்தில் எந்த கல்லூரியில் எப்படி நான் படித்தேன் என்றும், அந்த கல்லூரியிலிருந்து நான் மருத்துவ படிப்பிற்கு எந்த வரிசையில் நான் அதை பெற்றுக்கொண்டு சென்றேன் என்கின்ற ஒரு விடயத்தையும் மிக தெளிவாக அவர் பதிவிட்டு ஐயா சுமந்திரன் அவர்கள் எதற்காக இந்த தவறான பதிவை எடுத்து வைக்கிறார் என்கின்ற கேள்வியையும் வைத்தியர் அர்ஜுனா கேட்டிருக்கின்றார். இப்பொழுது உள்ள சூழலில் வைத்தியர் அர்ஜுனா தான் எப்படி அந்த படிப்புகளை பெற்றுக்கொள்வதற்கான களம் அமைந்தது என்பதை மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றார். அப்படி என்றால் ஐயா சுமந்திரன் அவர்கள் எதற்காக இந்த பொய்க்கதைகளை சொல்ல வேண்டும் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. ஒருவேளை அவர் தவறுதலாக இதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டாரா என்கின்ற ஒரு கேள்வியும் மனதிற்குள் எழும்புகின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.